Hi viewers, welcome to Atharva beauty vlog. இன்றைக்கி நான் வந்து என்னோடய ரிலேட்டிவ் வீட்டுக்கு ஒன்று போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா மருதாணி மரம் வந்து பெரிய மரமாக இருந்துச்சு. ஆஹா, நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோமே, ஆயில் ப்ரிப்ரேஷனுக்கு மருதாணி ஒவ்வொரு வீட்லேயா போய் கேட்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
நம்ம ரிலேட்டிவ் வீட்டிலே இருக்கே அப்படி சொல்லிட்டு வாங்க கொஞ்சம் நம்மளுக்கு தேவையானதை நம்ம பிடுங்கிக்கலாம் சொல்லிட்டு அப்படியே வந்து மருதாணிலாம் ஆஞ்ச பார்த்தா நம்ம செம்பருத்தி இருந்தது. ஆஹா, எல்லாமே இங்கேயே கிடச்சிரும் போல்.
ஓகே, நம்ம 27 செகண்ட் இருக்கும்.
அவங்க வீட்டில் அவ்வளோ செடிகள் வச்சுருந்தாங்க.
அதாவது.
செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை மரம், அப்புறம் நம்ம கத்தாழை எல்லாமே நான் அங்கேயே வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் மற்ற திங்ஸும் என் ஹஸ்பண்ட் வந்து அந்த வெளியூரில் தான் வேலை பார்க்காங்க. அது வந்து வில்லேஜ் சைடுங்கிறதுனால அங்கேருந்து நிறைய திங்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அது எல்லாமே சேர்த்து இன்றைக்கி நம்ம ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் சொல்லிட்டு தேவையான பொருள்லாம் வச்சுட்டு நம்ம இரும்பு கடாய் எடுத்து எல்லாமே சூப்பராக நாங்கள் வந்து ஆயில் ப்ரிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பண்ணி முடிச்சு கடைசியில் அந்த ரோஸ் பெட்டல்ஸ்லாம் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபினிஷிங்கும் சூப்பராக முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நான் வந்து அப்படியே வச்சுட்டேன். நல்லா அந்த ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும், நம்ம திங்ஸ்லாம் போட்டிருக்கோம், அந்த ஆயிலோட கலர் சேஞ்ச் ஆகுந்தாண்டியும் அப்படியே வச்சாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி 1/2 லிட்டர், 1 லிட்டர், 1/4 லிட்டர்னு சொல்லிட்டு எல்லாமே பேக்கும் சூப்பராக நாங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்களுக்கு இந்த ஆயிலை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.